தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வில்லியனூர் மாதா ஆலயத்தில் நடைபெறும் அதிசயங்கள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். புதுச்சேரியிலிருந்து 11 கிலோமீட்டர் தொலைவிலும் விழுப்புரத்திலிருந்து 30 கிலோமீட்டர் தொலைவிலும் வில்லியனூர் என்ற கிராமம் அமைந்துள்ளது. அங்கு லூர்து மாதாவுக்கு ஒரு ஆலயம் எழுப்பப்பட்டது. புதுச்சேரியை சார்ந்த பிரான்ஸ் நாட்டை சார்ந்த லெப்பின் என்ற ஒரு மருத்துவர் தன்னுடைய மகள் நோய்வாய்ப்பட்டு மரணப்படுக்கையில் இருந்த பொழுது லூர்து அன்னையிடம் ஜெபித்த பொழுது அற்புதமாக குணம் பெற்றார். அதற்கு நன்றி கடனாக தன்னுடைய சொந்த செலவில் லூர்து அன்னைக்கு வில்லியனூரில் ஒரு கோயில் கட்டினார். 1877ஆம் ஆண்டு வில்லியனூரில் இந்த ஆலயம் கட்டப்பட்டது. பிரான்சிலிருந்து லூர்து மாதா சொரூபமானது அனுப்பி வைக்கப்பட்டது. லூர்து மாதா சொரூபம் இங்கே ஸ்தாபிக்கப்பட்டு புனிதப்படுத்தப்பட்டது. லூர்து மாதா குளம் ஒன்று ஆலய முகப்பில் உள்ளது. பிரான்சில் உள்ள புனித லூர்து மாதா காட்சி கொடுத்த அந்த இடத்திலிருந்து புனித நீர் கொண்டு வரப்பட்டு இந்த குளத்தில் வருடந்தோறும் கலக்கப்படும். இந்த லூர்து மாதா குளத்தில் அநேக அற்புதங்கள் நடைபெறுகின்றன. வில்லியனூர் மாதா ஆலயத்தில் அநேக அற்புதங்கள் நடைபெறுகின்றன. சாமி என்ற ஒரு பிரமதத்தை சார்ந்த ஒருவர் படகில் வெளிநாடு சென்ற பொழுது புயலில் சிக்கி படகில் இருந்து கடலில் தள்ளப்பட்டு அவர் நிலைகுலைந்து போனார். வில்லியனூர் மாதாவிடம் அவர் ஜெபித்த பொழுது மீண்டும் அவர் படகில் ஏறி அந்த படகு அவர் எங்கு செல்ல வேண்டுமோ அங்கே கொண்டு போய் விட்டது. அதன் நினைவாக அவர் கிறிஸ்தவ மதத்திற்கு மாறினார். அதே போன்று நாவல் மரத்திலிருந்து கீழே விழுந்த 10 வயது சிறுவன் பேச்சு மூச்சன்றி பல வருடங்களாக கிடந்தார். அவருடைய தாய் வில்லியனூர் மாதா ஆலயத்துக்கு கொண்டு வந்து ஜெபித்த பொழுது அந்த சிறுவன் குணமடைந்தான். மேலும் மனநலம் குன்றிய ஒரு சிறுமியும் குணமடைந்தார். வில்லியனூர் ஆலயத்தில் அநேக அற்புதங்கள் நடைபெறுகின்றன. மாதா குலத்தில் ஜெபிக்கின்றவர்கள் முடக்குவாதமுற்ற நோய்கள் குணமாகின்றன. ஒவ்வொரு ஆண்டும் இங்கு திருவிழா கொண்டாடப்படுகிறது. வில்லியனூர் மாதா ஆலயம் மிக பிரசித்தி பெற்ற ஒரு தேவாலயம் ஆகும்.
புதுச்சேரியில் இது ஒரு வேளாங்கண்ணி போன்று திகழ்கிறது. எப்பொழுதும் பக்தர்கள் கூட்டம் அலைமோதுகிறது. தற்பொழுது பெரிய ஆலயம் ஒன்று கட்டப்பட்டுள்ளது. வில்லியனூர் மாதா அநேக அற்புதங்களை செய்கிறார். அங்கு லூர்து மாதாவிடம் ஜெபித்தவர்கள் குணம் பெறுகிறார்கள், உடல் சுகம் பெறுகிறார்கள், மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் மன தெளிவு பெறுகிறார்கள், திருமணம் ஆகாதவர்கள் திருமணம் பெறுகிறார்கள், வேலை இல்லாதவர்கள் வேலை பெறுகிறார்கள், கடன் பிரச்சனையில் அவதி பெறுபவர்கள் கடன் தொல்லை நீங்கி பொருளாதாரத்தில் வலிமை பெறுகிறார்கள், இதய நோய், சிறுநீரக நோய் போன்ற பல நோய்கள் குணமாகின்றன. மேலும் பேய் பிடித்தவர்களும் இங்கு கொண்டு வரப்பட்டு அசுத்தாவி விரட்டப்பட்டு அவர்கள் மன தெளிவுள்ளவர்களாக செல்கிறார்கள். ஆகவே வில்லியனூரில் அமர்ந்திருக்கும் லூர்து மாதா பக்தர்களுக்கு ஆசி வழங்குகிறார், அநேக அற்புதங்களை செய்கிறார். புதுச்சேரி மாநிலத்திற்கு செல்ல வசதியுள்ளவர்கள் அல்லது விழுப்புரத்திற்கு செல்ல வசதியுள்ளவர்கள் வில்லியனூர் மாதா ஆலயத்துக்கு சென்று வழிபட்டு அன்னையின் ஆசீர்வாதத்தை பெறவும். ஆமென்.